என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? என்னங்க கமெண்ட் பாக்ஸில் இப்போலாம் வைக்கிறது கிளம்பிட்டாங்க ஆளுங்க. பொம்பளைகள் எம்பிட்டுனாலதான் பொறுத்து பொறுத்து பார்ப்பாங்க. என்னடி ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்க அடியே, ஏய் நீ மட்டும் தான் என்னமோ செக்கனமாக வாழ்றது மாதிரி, நாங்கெல்லாம் என்னமோ பூதியில் செலவழிச்சு கொடுத்துறது மாதிரி சிக்கனமாக வாழுங்க சிக்கனமாக வாழுங்கன்னு என்ன பெரிய ஓவரா பண்ணிட்டு தர்றேன்னு ஒரு அக்கா என்னை திட்டி விட்டாங்க. ஏன் உங்களுக்கு இப்படி? நீங்கள் சிக்கனமாக வாழ்றது உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே நீங்கள் சிக்கனமாக வாழ்றோம்னு வெளியில் சொல்லாமல் நாலு பேருக்கு சொல்லாமல் அப்படியே பதிமடங்கு அப்படியே வீட்டுக்குள்ளே சிக்கனமாக வாழ்வீங்க. உங்களுக்கு சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. இல்லை எனக்கு கிடைச்சிருக்கு. உலகமே இந்த ஒரு அக்கா தான் எங்கேயோ இருக்காங்களா, யூஎஸ்ஆ எங்கேயோ இருக்காங்களாம். அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, ஏன் இங்கே வருங்க உங்கள் வீடியோ ஏரோப்ளேன்லாம் ஏறாமல் டிக்கெட்லாம் எடுக்காம நாடு கடந்து வந்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னு. அது மாதிரி நாடு கடந்து போய் ஒவ்வொரு வீட்லேயும் போய் உட்காந்து அப்படியே கதை கதையா பேசிக்கிட்டுல இருக்கான். அப்படி இருக்கணும்ல. சும்மா நாங்களும் சிக்கனமாக இருக்கோம் நாங்களும் சிக்கனமாக இருக்கோம்டா. சிக்கனமாக இருக்கிற நீங்களுக்கும் உங்களுக்கு அறிவுரையே தேவையில்லை. நல்லபடியா இருங்க. உதார்த்தனமாக செலவு பண்ணுறது, ஒரு பொழப்பு தளப்பு என்ன பண்ணலாம் வீட்டில், இப்படி வீட்டிலேயே சும்மா குருன்னு சோறு குழம்பு ஆக்கி விட்டு பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு சும்மா வீட்டில் இருக்குமே என்ன பண்ணலாம், என்னப்பா ஒரு யோசனையும் இல்லை, என்ன வேலை பார்க்குறது என்ன ஏதுன்னு ஒரு யோசனை இல்லாதவங்களுக்கு தான் நான் யோசனை சொல்கிறேன். நல்ல யோசனையை பிழைக்கிறவங்க, நல்ல கருத்தாக இருக்கிறவங்க, நல்ல குடும்பத்தை நல்லபடியாக கொண்டு வரவங்களுக்கு இது தேவையில்லை. வேற நல்ல ஆடல் பாடல் வீடியோவை பாருங்க, எதையாச்சும் பாருங்க, காமெடி கீமெடியில, இல்லாட்டா நாடகத்தை பாருங்க. எதுக்கு என்னைய பார்த்துட்டு கிடைக்கியே, என்னைய பார்த்துக்கிட்டு கமாண்டு வேற அப்படியே பொங்கு சாரம் பொங்கு ஆன பொங்கு சாரம் 1க்கு 3 4 கமாண்டு ஒரே ஆளு. பெரிய நீதான் உனக்கு லைக் வேணும்டா, லைக்கு மட்டும் லைக்குக்கு எதையாவது வாங்கு, சம்பாதிக்கிறதுக்கு எதையாவது பேசாதுங்க. சம்பாத்தியம் காசு வேணும் எல்லாத்துக்கும் தான் முக்கியமா, எனக்கு மட்டும்தான் முக்கியமாக்கும் காசு வேணாம். உலகத்துல மற்றவங்கெல்லாம் காசு கொடுத்தா ஆத்தாடி வேணாம் தா, எதுக்கு இந்த காசு எங்களுக்கு வேணாம் அப்படின்னு ஓடுறவங்களுக்கும் அம்புட்டு பேரும் காசு பணத்துக்கு ஆசைப்படுறவங்க தான், அம்புட்டு பேரும் காசு பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க தான். வழி இல்லாம வேற வழி இல்லாம என்னடா பண்றது, எதுக்குள்ள போய் முட்டுனாலும் முட்டி நிக்கிறமே, எங்க ஓடுறது ஏது ஓடுறதுன்னு தெரியாமத்தே எல்லாரும் கிடக்கிறது. அப்படித்தான் நாங்களும் கிடந்தோம். இப்ப என்ன இப்படி யூடியூப்ல லட்சக்கணக்கில் சம்பளத்தை வாங்கிட்டு இருக்கேன், அந்த லட்சக்கணக்கில் என்ன முடியாம கிடக்கு. அதனால விடுத்து சொல்லிக்கிட்டு கிடக்கேன், ஏம்மா இப்படி பிழைங்க அப்படி பிழைங்கன்னு. நீங்க வேற, நான் என்னென்னு பிழைக்கிறேன்னா அதை இதுல போடுறேன், அதை பிடிச்சிருந்தா பாருங்க, பிடிக்கலன்னா போமாங்கிட்டு ரொம்ப ஓவரா பேசாதன்ட்டு நீங்க வாட்டுக்கு போங்க. அதுக்கு எதுக்கு உட்காந்து மென கேட்டு நான் பேசுறத பூரா கேட்டு அதுக்கு ஒரு எழுத்தை எழுதி அதுல வஞ்சதுனால என்ன, எனக்கு ஒண்ணுமே ஆகாது. மனசு சங்கடப்படுறதெல்லாம் வேலையே கிடையாது. நான் என் சொந்தக்காரங்க திட்டினாவே காதுல வாங்க மாட்டேன், அங்கிட்டு போமாங்கிட்டு அப்படின்ட்டு போயிடுவேன். நீங்க எங்கேயா இருக்கிறவங்க, நீங்க என்னைய கமெண்ட் பாக்ஸ்ல திட்டிட்டு அப்படியே கதறி கதறி அழுக போறேனாக்கும். ஏக்கா எதுக்கு உங்களுக்கு? நீங்க நல்லபடியா சிக்கனமா பிழைச்சீங்கன்னா நீங்க வாட்டுக்கு இருங்களேன், எதுக்கு ஏன் பேச்ச கேக்குறீங்க? நான் பாட்டுக்கு கவர கவரன்னு கத்திக்கிட்டு ஏங்க. ஆனா ஒண்ணு ஒரு விஷயத்த மட்டும் நல்லா சொல்லிப்படுறேங்க. சந்தை கடையில வந்து அம்புட்டு பேரும் புருஷனும் பொண்டாட்டியுமா ஒரு 4-5 பேர் வந்திருப்பாங்க. நெசமாவே சொல்றேன், பெருமைக்கு சொல்றேன்னு நினைக்காதீங்க. அப்புறம் உன் பெருமை பேசுறியாண்டுவிய நெசத்துக்கு ஏதே. அவங்க வந்து ஏக்கா உங்க வீடியோவை தக்க நாங்க பார்த்துக்கிட்டு கிடப்பேன். எங்க வீட்டுக்காரர் ஏமா காலையிலேயே அது கத்துறதை வைக்கிற சவுண்ட வச்சு குறைச்சு தொலைமா என்னத்தவா அதை பாக்குறேன்னே எங்க வீட்டுக்காரர் சொல்லுவாருக்கா. என் மயன் நம்ம உங்க வீடியோவை போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஏவா சவுண்ட குறை கத்து அந்த பொம்பளை, அதையே என்னத்தை பாக்குற, வேற எதுவும் பார்க்க கூடாதா அப்படின்னு கத்துறியா என் மயன் அப்படின்றாங்க ஒரு அம்மா. என்ன செய்ய சொல்றீங்க, என் குரல் அப்படி இருக்கு, குரல் சவுண்டு குரல். இப்ப கிராமத்துல களை எடுத்துக்கிட்டு இருக்கா, களை எடுத்துக்கிட்டு ஏமோ இங்க ஓடியா பாப்பா அழுகுது வாமா அப்படின்னு கூப்பிடுறதுக்கு கடவுள் தொண்டையை பெருசா படைச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். மாத்தி வாக்கப்பட்டு இந்த ஊருக்கு வந்துட்டேன், நகரத்துக்கு மதுரைக்கு வந்துட்டேன். மாத்தி வாக்கப்பட்டு ஊருக்காட்டுல இருந்தா ஏக்கா ஏத்தே அப்பா கூப்பிடுறாரு வாங்கத்தே, மாமா கூப்பிடுறாரு வாங்கத்தே கத்துறதுக்கு குரல் வேணும்ல, அதுக்குதான் கட்டையா கொடுத்துருக்கு. அதனால எல்லா அப்படின்னும் டென்ஷன் ஆகுறாங்க. கத்துறா கத்துது காலகத்துல அதை எதுக்கு அப்படின்ட்டு. ஏன் கூட பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைய கூப்பிட வராக்கா சொல்றாங்க. இங்கே வருங்க, காலையிலேயே என் மகன் போனை திறந்தவொடனே உங்க வீடியோ வந்துருச்சு. அதை எடுத்து பார்த்துட்டேன். பார்த்துக்கிட்டு இருக்கு சும்மா இருக்காம என் மகன் என்னை கூப்பிட்டுக்கிட்டு ஏமா ஏமா இங்கே வருங்கம்மா, மானசா அம்மா வந்திருக்காங்க, இங்கே வந்து பாருங்கம்மா பாருங்கம்மான்னு கத்துனேன். நான் வாரேன்டா அப்படின்னு சமைச்சுக்கிட்டு இருந்தேன். எங்க வீட்டுக்காரர் ஏய் அதை மாத்துடா மாத்துடா அதை, அது வாரி வீறு வீறு கத்திக்கிட்டு காலங்கத்தா அப்படின்னு எங்க வீட்டுக்காரர் கத்துனாரு. அதோட எனக்கு திருப்பா வச்சு சமைய கட்டில சமைச்சுக்கிட்டே இருந்தேன்னாங்க. அப்படி சில பேருக்கு டென்ஷன் ஆகும் நம்ம குரலை கெட்டு. அது மாதிரி அக்காவுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. இவ ஒருத்தி இப்படி காய்கறி வாங்கி அப்படி காய்கறி வாங்கி போட்டுது. நீங்க காய்கறி வாங்கணும்னு உண்மையை சொன்னோம்னா நம்புறீங்களா? எகனையாவது அதிகமான விலைக்கு வாங்கி போட்டு குறைச்ச விலைய சொல்லுவாங்களா நாட்டுல? பெருமைக்காகவும் அதிகமாகத்தே விலை சொல்லுவாங்க. பெருமையா நினைக்கட்டும்ன்றதுக்காகவும் ஒரு கிலோ தக்காளி 50 ரூபா, 100 ரூபா, 30 ரூபாய்க்கு உருளைக்கிழங்கு வாங்கினா 50 ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னு பெருமைக்காகவும் சொல்லுவாங்க. எங்க இப்படி காய்கறி விலை விற்கிதுங்க, என்னங்க பண்றதுன்னு. நான் எதுக்கு உங்களுக்கு குறைச்சி சொல்ல போறேன், வாங்கினது சொல்லுவோம்னு நான் சொல்றேன். அதை போய்கிட்டு உனக்கு தான் சிக்கனமா பிழைக்க தெரியும், எங்களுக்கு பிழைக்க தெரியாமையா கிடக்கா, நாங்களும் சிக்கனமாத்தான் பிழைச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு போ, காசுக்கு வந்து பேச வந்துட்டேன் அப்படின்னு அந்த அக்கா வேசாரப்பட்டிருக்காங்க, பொங்கு சாரப்பட்டிருக்காங்க. எதுக்கு மட்டும் பொங்கு சாரம்? காசுக்கு தான் எல்லாருமே உழைச்சு கிடக்கான், ஓடா உழைச்சு தேய்கிறான். அதுல எதையோ அதுல ஒரு தற்சமயமா போட போய் மக்களுக்கு ஒரு இஞ்ச வர்றா நம்ம ஊர் பொம்பளை மாதிரியே பேசுதையா அப்படின்னு இந்த அதை வெளிநாட்டுல இருக்கிற அக்காலாம் சொல்றாங்க. அவ ஊரை விட்டு போய் பல வருஷம் ஆச்சான், 48 வருஷம் ஆச்சான். 48 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ஊர் பாசையை கேட்கறதுல அவங்களுக்கு அப்படி ஒரு மன சந்தோஷமா. இதை கொடுக்க முடியுமாங்க உங்களால? பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கூட நீங்க எல்லாம் ஒழுங்கா பேச மாட்டீங்கக்கா. பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கூட சண்டை விட்டுட்டு கிடப்பீங்க எப்ப பார்த்தாலும். இந்த ஒரு வாசல் இப்படி நடந்து போயிட்டா போதும், என் வாசல்ல என்ன தண்ணி ஊத்துற, என் வாசல்ல என்ன நடக்கிறேன்னு சண்டை விடுற அக்கா இருப்பீங்க. ஏன்று கேளுங்க, மீடியாவில் யார் எவருன்னே தெரியாம பேசிக்கிட்டு இருக்க என்கிட்டயே மும்புட்டு பொங்கு சாரப்பட்டு மும்புட்டு ஒரு வன்மத்தை கக்கற உங்களை மாதிரி கமாண்டு பண்ணிருக்கீங்களே, நீங்க எப்படி இருப்பீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க.
லைக் நீங்க பண்ணலைன்னா என்ன? நீங்க பண்ணி உனக்கெல்லாம் லைக் போடுறாங்க வருன்றிய. நான் என்ன செய்றேன்? நான் என்னக்கா பண்றேன்? நம்ம வீட்டுகளில் நடக்கிறத நல்லது கெட்டதுகளை சொல்லிக்கிட்டு என்னத்தையும் நான் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு ஓடிக்கிட்டு தர்றேன். எனக்கு லைக் பண்ணாம அப்ப யாருக்கு லைக் பண்ண போறிய? அசிங்க அசிங்கமா வச்சுக்கிட்டு தராளுகள அவளுக்கு. வாங்க வாங்கடா டே வாடா வாடா வாடா, 99 ரூபா போடுறா, 100 ரூபா போடுறா, ஜாயின் பண்றா ஜாயின் பண்றா வந்து உங்க புருஷன் அப்புறம் கூப்பிட்றாளுங்க, அவளுக்கு போய் லைக் பண்ணுங்கப்பா. அப்ப அப்படித்தான் லைக் பண்ணணும். அப்படி லைக் பண்ணி என் புருஷனுக்கு சந்தோஷப்படுத்துற நீ நல்லா இருந்தான்னு லைக் பண்ணுங்க. நீங்க எல்லாம் யாருக்குமே லைக் பண்ண மாட்டீங்க என்னை பொறுத்தளவுக்கு. இப்போ வீடியோவை பார்த்துட்டு அப்படியே விறுவிறுண்டு ஆத்தாடி இப்படி இல்லை சம்பாதிக்கிறேன், இப்படி லைக் பண்ணிருக்கீங்களா தாச்சு அப்படின்ட்டு விறுவிறுண்டு அப்படியே பொந்தி குழம்பி மனசு அப்படியே வெந்து நொந்து ஒரு ஆளா இருப்பீங்க. நீங்களாம் எனக்கு மட்டுமாக்கும் உலகத்துல யாருக்குமே லைக் பண்ணிருக்க மாட்டீங்க. லைக் பட்டனே ஒரு நாள் கூட தட்டியிருக்க மாட்டீங்க. வாங்க அப்படியே ஓரமா வீடியோவை பார்த்துட்டு. இப்ப பாத்தீங்களா, நேரா அவங்க வீட்டுல போய் திட்டிட்டேன், உலகறிய ஊரறிய. இனிமே அப்படி கமெண்ட் பண்ணாதீங்க அவன் சொல்லிவிட்டேன். என்னது வயிற்றுச்சப்படக்கூடாது, பொங்க சரப்படக்கூடாது. நீங்க சிக்கனமா பிழைக்கிறேன்னா உங்க குடும்பத்தோட சிக்கனமா பிழைச்சிட்டு என் வீடியோ வச்சுட்டு குமீர்னு தள்ளிட்டு போமாக்கிட்டு அப்படின்ட்டு வேற வீடியோவை பாருங்க. நாடகம் கிடகம் பாருங்க. மாமியாவை நாத்தனாவை எப்படி கெடுக்கிறது, எப்படி குடும்பம் கெடுக்கிறது, அதெல்லாம் வீடியோவை போடுறாங்க. அதெல்லாம் பாருங்க. பார்த்து வாழ்க்கை குடும்பத்தை நல்லபடியா கொண்டு வாங்க. என் வீடியோ பார்த்துட்டு குமுறாதீங்க. எனக்கு ஒன்றும் கஷ்டம்லாம் இல்லை, சந்தோஷமா தான் இருக்கு. ஐயோ இங்கே ஒரு சொந்தக்காரங்க மாதிரி ஒருத்தர் குமுறி இருக்காங்க. சொந்தக்காரங்களே மனசு வேதனைப்பட்டு வேதனைப்பட்டு சாகுறாங்கன்னா அந்நிய தார்கள் ஒருத்தவர் செத்து போயிருக்காங்க தான். சரி விடுங்க, அப்படிலாம் பேசக்கூடாது. மக்களே லைக் பண்ணுங்க. என்னென்ன பேசிக்கிட்டு கிடக்காரு பாருங்க. நான் பேசுறதுன்னா குத்தம் குறைவா பேசுறேன். யாரையும் குத்தம் சொல்லி பேசவே மாட்டேன். நான் இப்படி பிழைக்கிறேன், நீங்க இப்படி பிழைங்க, நல்லபடியா பிழைங்கத்தே. இதைத்தான் சொல்லுவேன். ஒருத்தரோட குத்தம் சொல்லி இவங்க இப்படி நான் இப்படி அப்படி குத்தம் சொல்றதுக்காக நான் வர கிடையாது. சரிங்களா? குத்தம் சொல்றதுக்கு வேலையும் கிடையாது. லைக் பண்ணுங்க மக்களே, இதுக்கு மேல பேச முடியாது.